ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? அண்ட் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நிறைய இந்தியன் பாய்ஸஸ் எல்லாம் வந்துட்டு எப்போவுமே சரி கொரியன் அப்படின்னாலே வந்துட்டு அவ்வளோவுக்கு வந்துட்டு எரிச்சலாக வருது. ஏன் வந்து பெண்கள் எல்லோரும் வந்து இவ்வளோ க்ரேசினஸாக இருக்காங்க இந்த கொரியன் பசங்க மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்து கொரியன் மேலே அவ்வளோ ஒரு கோவம் வருது. பொண்ணுங்களுக்கு ஏன் அவ்வளோ கொரியன் பாய்ஸஸை வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்க அப்படின்னா கொரியன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உண்மையாலுமே வந்துட்டு ரொம்ப அட்ராக்டிவான ஒரு பர்சனாலிட்டியோட அவங்க வந்து இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ நம்ம இந்திய பசங்க அப்போ நாங்களாம் வந்துட்டு அட்ராக்டிவாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய பசங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பரான ரொம்ப அட்ராக்டிவான ஒரு பாய்ஸஸ் தான். பட் கொரியன் கிட்ட கொரியன் பாய்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம இந்தியா பசங்க கிட்ட தமிழ்நாட்டு பசங்க கிட்ட இல்லை. என்னதான் வந்து நம்ம வந்து அவங்க வேற நாட்டுக்காரங்களா இருந்தாலுமே அவங்க கிட்ட போய் பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து விழுறாங்க, அவங்க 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 மேலே ஏன் அவ்வளோ கிரேசியாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப ஃபெமினைனாக இருக்காங்க, அவங்க வந்து மேஸ்குலினாவே இல்லை. நம்ம இந்தியன் பாய்ஸ் அப்படின்னா ரொம்ப மேஸ்குலினாக இருக்கும். பட் கொரியன் பாய்ஸ் வந்துட்டு அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப ஃபெமினைனிங் திங்ஸாக வச்சுருக்காங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட ஏன்டா இப்படி இருக்காங்க? ஃபர்ஸ்ட் திங் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு பையனை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து அப்பியரன்ஸ் வந்து செகண்டரி தான். ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுங்களுக்கு நீங்கள் போய் வந்து நீங்கள் எந்த பொண்ணுக்கிட்ட வந்து போய் கேட்டாலுமே வந்துட்டு அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயமா தான் இருக்கும், அவங்களுடைய அந்த பிஹேவியர், அவங்களுடைய அந்த கேரக்டர். இப்போ ஒரு கே ட்ராமாஸ் எடுத்தாங்க அப்படின்னா இப்போ நிறைய பெண்கள் கே ட்ராமாஸ் பார்க்குறாங்க. கே ட்ராமா மாதிரியான பசங்க நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தோணுது இல்லையா? நான் அது வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன். Because அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான் அந்த நிறைய பேருக்கு கே ட்ராமாஸ் கூட பிடிக்காது ஒரு சில பசங்களுக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஏன் பிடிச்சிருக்கு இப்போ வந்துட்டு பார்க்கலாம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு செட் ஆஃப் பசங்க வந்துட்டு கமெண்ட்ல போட்ட ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இதுக்கான ஆன்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பியரன்ஸ்க்கு ப்ரையாரிட்டி கேர்ள்ஸ் வந்து கொடுக்க கிடையாது. கேர்ள்ஸ் வந்துட்டு அவங்க ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க, அவங்க ரொம்ப அட்ராக்டிவாக ஹேண்ட்ஸமாக இருக்காங்க, இதெல்லாம் வந்து செகண்டரி. ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்க அப்படின்னா கொரியன் பசங்க வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், அவங்களோட ஒய்ஃபாக இருக்கலாம். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரியாரிட்டி வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்க தான் கொடுப்பாங்க. அவங்க எந்த ஒர்க்கில் இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு மீட்டிங்லேயே இருந்தாலுமே இவங்க கால் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த ப்ரியாரிட்டி, அந்த அட்டென்ஷன் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்ப பிடிக்கிறதுக்கான காரணம். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த கேரிங், ஓகேங்களா? சின்ன விஷயமா இருந்தாலுமே கேர் பண்ணி பார்த்துக்கிறது. அவங்களுக்கு ஃபீவராக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து கேர் பண்ணி பார்க்கறதா இருக்கட்டும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ இப்போ நம்ம நாட்டில் வந்துட்டு அடிபட்டுருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஏ சின்னதாக தானே அடிபட்டிருக்கு, போ போய் ஒரு பேண்டேஜ் ஒட்டிட்டு போய் வேலையை பாரு போ அப்படின்றவாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரிங்காக தன்னுடைய பிஎஃப்பாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஸ்பௌசஸாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேரிங்காக ஐயோ அடிபட்டுருச்சா அப்படின்னு நீர் உட்காரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதுக்கு ஃபஸ்ட் எய்ட் பார்த்து ஆயில்மெண்ட் போட்டு பேண்டேஜஸ் போட்டு ஸோ இந்த மாதிரி வந்து அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய பார்ட்னருக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. அவங்கள அவங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட், அவங்களுடைய ஒய்ஃபை நோக்கி தான் வந்து இருக்குமே தவிர்த்து மற்ற பெண்களை வந்து பார்த்து அந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் வந்து அவங்க பண்ணுறது கிடையாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்மளுடைய ஒய்ஃப், நம்மளுடைய எப்படி வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து இப் நம்ம இந்தியாவில் வந்து ஆப்போசிட்டாக இருக்குது. எப்போவுமே வந்து தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் தான் தன்னை எப்போவுமே வந்து பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஒய்ஃப் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த விஷயம்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணீங்க இருந்தீங்க அப்படின்னாலே ஓகே. ஆ பெண் எல்லா பெண்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பசங்களையும் வந்துட்டு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். அப்பியரன்ஸ் வந்துட்டு ஒரு விஷயமா வச்சு பசங்க தான் அவங்கள வந்து ப்ளேம் பண்ணுறீங்க. பட் பொண்ணுங்க வந்து அந்த அப்பியரன்ஸ் வச்சு ப்ளேம் பண்ணுறதா நான் வந்து பார்க்கவே கிடையாது. இன்னொன்று, அவங்க கல்ச்சரை அவங்க வந்து அவ்வளோ அழகாக வந்து எடுத்து காட்டுறாங்க. லைக் அது பாப் கல்ச்சராக இருக்கலாம், கே பாப் கல்ச்சர்ஸாக இருக்கலாம், அவங்களுடைய க கண்ட்ரியோடைய அந்த விஷயங்களை வந்துட்டு அவ்வளோ க்யூட்டாக வந்து அவங்க வந்து ப்ரியாரிட்டி பண்ணி அவங்க அதை அழகாக சிம்பிளைஸ் பண்ணி காட்டுறாங்க. பட் நம்ம இந்தியாவில் பசங்க யாரும் அப்படி பண்ணுறது கிடையாது. ரொம்ப அழகாக அட்டென்டிவாக அவங்களுடைய க்யூட்னஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ கேர்ள்ஸ்க்கு வந்து எப்போவுமே இந்த க்யூட்னஸ், இந்த கேரிங், இந்த மாதிரி விஷயம் சின்ன சின்ன விஷயத்துக்கு பாராட்டு இதெல்லாம் வந்து எதிர்பார்க்குறவங்க தான் கேர்ள்ஸ் இல்லையா? ஸோ அப்படி வந்து இருக்கிறப்போ இதெல்லாம் வந்து நம்ம இந்தியன் பாய்ஸ் கிட்ட மிஸ் ஆகுது. ஏதோ ஒரு கட்டத்தில் அது வந்து வெறுக்குது, வெறுக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடுது. இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேர்ள்ஸை வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா மாத்துறதுனால தான் நம்ம பசங்களுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாய்ஸான நீங்கள் தான் உங்களை மாற்றிக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற பெண்களுக்கு க்யூட்டாக இருக்கணும், ஃப்ரீடமாக இருக்கணும், அவங்கள அட்டென்டிவாக இருக்கணும், ப்ரியாரிட்டியாக இருக்கணும், இப்படி நிறைய லிஸ்ட் இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பசங்களையும் நம்ம பொண்ணுங்களுக்கு பிடிக்கும். இப்போவும் சொல்கிறேன், நம்ம பசங்க எந்த விதத்துலையும் குறைஞ்சவங்க கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். கொரியன் பாய்ஸை பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இதுதான் வந்துட்டு உண்மை. ஒரு பெண்ணாக வந்து நான் புரிஞ்சு பார்த்தது எல்லாத்தையுமே கேட்டது எல்லாமே வந்து இதுதான். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Twinkerbell Annie.